ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இஞ்சி சட்னி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்லா செரிமானத்துக்கு வந்து நல்லா யூஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் நல்ல பசியும் எடுக்கும். மறக்காமல் உங்கள் குழந்தைங்களுக்கு இப்படி ஒரு சட்னி அரைச்சி கொடுங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி, உப்பு. இதுதான் நமக்கு வேணும். இஞ்சி கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க, அப்போ தான் சாப்பிட்றப்ப அந்த இஞ்சி டேஸ்ட் நல்லா தெரியும். இது ஃபஸ்ட்டு ஒரு அடுப்பு பற்ற வச்சு நம்ம வந்து ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சட்டும். காஞ்சினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து தேங்காயை போட்டு நல்லா வறுக்க போகிறோம். தேங்காயை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டு வதக்கிக்கோங்க. தேங்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு அது வதக்கிக்கோங்க. பொட்டுக்கடலை சும்மா வதக்கினா போதும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாவையும் போட்டு வதக்கிக்க போகிறோம். நம்ம ஒரு மூணு பச்சை மிளகா கிட்ட எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க பச்சை மிளகா. இப்போ அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சியை போட்டுக்க போகிறோம். இஞ்சி நல்லா ஒரு பெரிய துண்டாக நான் ரெண்டு துண்டு எடுத்திருக்கேன். அப்போ தான் சாப்பிட்றப்ப அந்த இஞ்சி டேஸ்ட் நல்லா தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெங்காயத்தை வந்து போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதக்கினதுக்கப்புறம் புளியை கொஞ்சமாக போட்டு வதக்கிக்கலாம். நீங்கள் இது புளியை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா ஜூஸியாக ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நீங்கள் பொட்டுக்கடலை தான் போடணும் அவசியம் இல்லை, கடலப்பருப்பு போட்டு கூட அரைச்சிக்கலாம். அப்போ கூட அந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் வதக்கிட்டோம். வதக்கிட்டு அடுப்பை நிப்பாட்டினதுக்கு பார்த்தா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டோம். இப்போ நல்லா இதை தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைங்க, அப்போ தான் இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ நம்ம இதை வந்து தாளிக்க போகிறோம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. அது நல்லா வெடிச்சோடனே கருவேப்பிலை போட்டுட்டு இந்த சட்னியை தூக்கி அதில் ஊற்றிடுங்க. நீங்கள் கெட்டியாகவும் வச்சு சாப்பிட்லாம், இல்லை தண்ணி வேணுனாலும் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு சட்னி நல்லா தண்ணியாகவும் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி சாப்பிட்டுக்கலாம். நான் கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக தான் வச்சுருக்கேன், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. உண்மையாக குழந்தைங்களுக்கு நல்ல செரிமானத்துக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லா பசி எடுக்கும், நல்லா செரிமானமாகும். நல்ல ஒரு தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் துவையல் மாதிரி அரைச்சி சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். தாளிக்காமல் துவையலாக கெட்டியாக அரைச்சி அதை நீங்கள் சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.